கஞ்சா வைத்திருந்ததாக தொடரப்பட்ட வழக்கில் சவுக்கு சங்கருக்கு ஜூன் ஐந்து வரை நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டுள்ளது. இது பற்றி அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கஞ்சா வைத்திருந்ததாக தொடரப்பட்ட வழக்கில் சவுக்கு சங்கருக்கு ஜூன் ஐந்தாம் தேதி வரை நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டுள்ளது. ஜூன் ஐந்தாம் தேதி வரை காவலை நீட்டித்து போதைப்பொருள் தடுப்பு சிறப்பு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் சல்மான் இணைகிறார். வணக்கம் சல்மான், தற்போது சவுக்கு சங்கருக்கு ஜூன் ஐந்தாம் தேதி வரை நீதிமன்ற காவல் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய மேலும் கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
பிரபல யூடியூபரான சவுக்கு சங்கர் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக தேனி மாவட்டத்தில் அறை ஒன்றில் தங்கியிருந்த பொழுது அவரை கோவை காவல்துறையினர் கைது செய்ய முயன்ற பொழுது அப்போது பெண் காவலர்களுக்கு எதிராக நடந்து கொண்டதாகவும் அவரது வாகனத்தில் கஞ்சா வைத்திருந்ததாகவும் பிசிப்பட்டி காவல்துறையினர் தரப்பில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கானது மதுரை மாவட்ட போதைப்பொருள் தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் நேற்று முன்தினம் இரண்டு நாட் காவல் விசாரணைக்கு அனுமதி அளித்து நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. இதனை அடுத்தாக இரண்டு நாட்கள் காவல் விசாரணை முடிவடைந்த நிலையில் இன்று சவுக்கு சங்கர் மீண்டும் போதைப்பொருள் தடுப்பு சிறப்பு நீதிமன்ற நீதிபதி செங்கமல செல்வன் முன்பாக ஆஜர்படுத்தப்பட்டார். அப்போது நீதிமன்ற தரப்பில் இந்த விசா காவல் விசாரணையின் பொழுது உங்களுக்கு துன்புறுத்தல் எதுவும் இருந்ததா எனவும் அதே போன்று வழக்கறிஞர்களை சந்திக்க அனுமதித்தார்கள் எனவும் கேள்வி எழுப்பப்பட்டது. அப்பொழுது காவல்துறை தரப்பில் எங்கள் எனக்கு எந்த துன்புறுத்தலும் இல்லை எனவும் வழக்கறிஞர்களை தான் சந்தித்ததாகவும் சவுக்கு சங்கர் அவர் நேரடியாக தெரிவித்தார். அதனை அடுத்தாக இந்த விசாரணை குறித்தாக என்ன சொல்கிறீர்கள் என கேள்வி எழுப்பிய போது நான் எந்த வாக்குமூலத்தையும் அளிக்கவில்லை என கூறினார். இதனை அடுத்தாக தற்பொழுது போதைப்பொருள் தடுப்பு சிறப்பு நீதிமன்ற நீதிபதி செங்கமல செல்வன் அவர்கள் ஜூன் ஐந்தாம் தேதி வரைக்குமாக சவுக்கு சங்கருக்கு நீதிமன்ற காவலை நீட்டித்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்தாக சவுக்கு சங்கர் பலத்த காவல்துறை பாதுகாப்புடன் அழைத்து செல்வதற்காக காவல்துறையினர் தயாராக இருந்து வருகின்றனர். ஜெயா.
கூடுதல் விவரங்கள் அளித்தமைக்கு நன்றி சல்மான்.